We are the students, we are brave hearts, young angels. நாளை நம் நாட்டின் leaders. ராக்கெட்டை பறப்போம், வேகம் கிழிப்போம், fire நாங்கள் சாதிக்கப் போகும் generation. கல்வியிலே உயர்வோம், கலைகளிலே ஒளிர்வோம், விளையாட்டிலும் வெல்வோம், துணிவோடு களத்தில் நிற்போம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
Good evening to everybody. I am joyous and honored to have the opportunity to welcome everyone present here today on the special occasion of our delightful and memorable. First, I heartily welcome our chief guest, S. Duraipandian sir, M Com, M Ed, M Phil, N C C.
நல்லா சத்தமா சொல்லுங்க, நல்லா சத்தமா சொல்லுங்க, அப்பதான் நான் பேசுவேன். வல்ல இறைவனின் நல்ல அருளால் ஆரம்பம் செய்கின்றேன். இந்த இனிய நிகழ்வை சீரோடும் சிறப்போடும் பொறுப்போடும் புனிதத்தோடும் எழிலோடும் ஏற்றத்தோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற
உண்டாவதாக. இவ்வுலகை படைத்து பரிபாலித்து பாதுகாத்து வரும் இறைவன் ஒருவனுக்கே அனைத்து புகழும். இம்மாலை வேளையில் இந்நிகழ்ச்சியின் கௌரவ விருந்தினர்கள், மேன்மை தாங்கிய விருந்தினர்கள், பள்ளி தாளாளர்கள், ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவியர் அனைவரையும் வரவேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு Abiramam என்ற இந்நகரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு உயர்நிலைப் பள்ளி ஒன்றை உருவாக்க விதையை விதைத்தவர்கள் ஜனாப் கான் பகதூர் விஜயன் வி எம் அப்துல் ரஹ்மான் அம்பலம், நல்லகனி விஜயன் வி என் முகமது மீரா அம்பலம் மற்றும் நல்லகனி விஜயன் வி எஸ் முகமது ஹுசைன் அம்பலம் அவர்கள் விதைத்த அந்த விதை இன்று அபிராமம் முஸ்லிம் மேல்நிலைப்பள்ளி என்ற அதீத கல்வி வளர்ச்சி பெற்று மரமாக திகழ்கிறது. அபிராம முஸ்லிம் முஸ்லிம் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் தாளாளரான விஜயன் மீரான் அலி அவர்களின் பேரனாகிய இறைவனின் அருளையும் வேண்டி இவ்வுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank our chief guest a memento.
கூப்பிட்டாங்க, இன்வைட் பண்ணாங்க ஃபங்க்ஷனுக்கு. நான் வந்து என்ன பேச போறேன், இங்க எல்லா பெரியவர்களும் இருப்பாங்க, நான் ரொம்ப வயசுல ரொம்ப சின்னவன், என்ன பேசுறது அப்படின்னு யோசனையோட வந்தேன். சரி, நம்ம மக்கள் தானே, நம்ம மக்கள் இவ்வளவு.
Thank you, ma'am.